angusam நேயர்களுக்கு வணக்கம். நீதியரசர் பரதசக்ரவர்த்தி முன்பாக விசாரணையில் இருந்து வரக்கூடிய நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல அதனுடைய பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக அக்டோபர் 8ஆம் தேதி வரை புகார் அளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இது தொடர்பா தமிழகத்தினுடைய முன்னணி செய்தி ஊடகங்கள்ல eow போலீசார் தரப்பிலிருந்து ஒரு செய்தி அறிக்கையாக வெளியிடணும், அதை தமிழ்நாடு முழுக்க அவங்க சர்க்குலேட் பண்ணணும், அதன் வழியாக புகாரை எல்லா, அதாவது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் எல்லாருடைய கவனத்திற்கும் சென்று சேரக்கூடிய வகையில அந்த செய்தியை பரப்பி அதன் வழியாக அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கணும்னு சொல்லி தெளிவுபடுத்தியிருந்தாரு. அப்ப இந்த உத்தரவு கடந்த 19ஆம் தேதி நடந்த நீதிமன்ற விசாரணையில தெரிவிச்சிருந்தாங்க. இறுதி தேதியா அக்டோபர் 8, 8/10/2025 வரை அப்படிங்கிறத கெடு தேதி, ஒரு 15 நாள் அவகாசம், அதாவது இடைப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்த மீதி 15 வேலை நாட்கள் சாலிடா புகார் கொடுப்பதற்கான அவகாசம். இந்த பின்புலத்துல தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பலரும் எப்படி புகார் கொடுக்கிறது, எங்க புகார் கொடுக்கிறது, எந்த ஃபார்மேட்ல கொடுக்கிறது, என்னென்ன ஆவணங்கள் தேவையா இருக்குது அப்படிங்கிற விவரங்கள் கூட தெரியாம பரிதவித்து இருக்கிறாங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வெளியான பல்வேறு வீடியோக்களை பார்த்துட்டு அதனுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் நம்மளுடைய அலுவலக தொலைபேசி எண்ணுக்குமே பலர் தொடர்பு கொண்ட வண்ணம் இருக்கிறாங்க. அப்ப அது போன்று நியோமேக்ஸனால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு இப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படி புகார் அளிக்கிறது அப்படிங்கிறது குறித்து தான் நாம் இதுல விரிவா பேச இருக்கிறோம். முக்கியமா நம்மளுடைய இந்த angusam aram சேனலுக்கு முதல் முறையாக பார்வையாளரா நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த நியோமேக்ஸ் விவகாரம் தொடர்பா அடுத்தடுத்து நீதிமன்ற விசாரணைகள் ரொம்ப குறுகிய காலத்துல அடுத்தடுத்து பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு இருக்கு. அப்ப இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் நாம் நம்மளுடைய angusam aram சேனல்ல பதிவிட்டு இருக்கிறோம். அந்த வகையில அந்த தகவல் நேரடியாக உங்களுடைய கவனத்திற்கு வரணும் அப்படின்னு சொன்னா அவசியம் angusam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. பொருளாதார குற்றப்பிரிவு போலீசினுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளமான tneow.org.in திரையில தோன்றக்கூடிய அந்த இணையதள முகவரிக்கு நீங்க சென்றீங்க அப்படின்னு சொன்னா தொடக்க பக்கமே உங்களை வரவேற்கிறது நியோமேக்ஸ் பற்றிய அறிவிப்பு தான். ஒரு பாப்அப் நோட்டிபிகேஷனா தமிழிலும் ஆங்கிலத்திலும் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்புல வாய்ப்புள்ளவர்கள் பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் நேரிலும் வெளிநாடுகளிலும் வெளிமாநிலங்களிலும் இருக்கக்கூடிய நியோமேக்ஸ் முதலீட்டாளர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி புகார் அளிப்பதற்கு வசதியாக அங்கிருந்தபடியே இமெயில் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பையும் கூடுதலா கொடுத்திருக்கிறாங்க. மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ்ல நேரில் சென்று புகாரளிக்க வாய்ப்பு இருப்பவர்கள் நேரில் செல்லலாம், அல்லது பதிவு தபாலில் அரசு முறைப்படியான ஒரு பதிவு தபால் அல்லது விரைவு தபால், அதாவது நாம் அனுப்புன அந்த கடிதம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்பதற்கான ஒரு அத்தாட்சியோட இருக்கக்கூடிய ஒரு அக்னாலஜ்மெண்ட்டோட இருக்கக்கூடிய வகையிலான ஒரு பதிவு தபால் தான் ஒரு சரியான ஒரு பாதுகாப்பான ஒரு வழிமுறையா அந்த இடத்துல இருக்க முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. அப்ப அது போன்ற அந்த பதிவு தபால்களை அனுப்ப வேண்டிய முகவரி: சிறப்பு விசாரணை அதிகாரி, நியோமேக்ஸ், பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகம், கதவு எண் 4/425A, சங்கரபாண்டியன் நகர், பார்க் டவுன், தபால் தந்தி நகர் விரிவாக்கம், மதுரை 17. திரையில தெரியக்கூடிய இந்த முகவரிக்கு நீங்க நேரில் செல்லலாம் அல்லது பதிவு தபால் மூலமாக உங்களுடைய புகாரை அனுப்பி வைக்கலாம். நேரில் போக முடியல, வயதானவர்களா இருக்கிறாங்க, அவங்க நேரில் தோன்றி அவ்வளவு தூரம் பயணித்து புகார் கொடுக்க முடியாது. அல்லது சிவகங்கையில முதலீடு போட்டவர் சிங்கப்பூர்ல இருக்கலாம், பெங்களூர்ல இருக்கலாம், தொழில் நிமித்தமா அவர்கள் பல்வேறு பகுதிகளில் இப்ப வசித்திருக்கலாம். அப்ப அது போன்ற நபர்கள் விண்ணப்பிப்பதற்கு மெயில் ஐடி eowmadurai2@gmail.com. திரையில தோன்றக்கூடிய அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் பதிவு தபாலில் எப்படி நீங்க என்ன ஆவணங்களை இணைத்து நீங்க அனுப்புறீங்களோ அதை அப்படியே ஒரு நகல் எடுத்து ஒரு PDF ஃபைலாக நீங்க அனுப்புனீங்கன்னா அது வசதியா இருக்கும். அடுத்து இந்த புகார் அளிக்கிறதுக்கு என்னென்ன விவரங்கள் தேவை? இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். நம்மளுடைய அந்த angusam aram சேனல்ல ஒரு கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கேள்வி, அதாவது இந்த புகார் அளிக்கிறது நியோமேக்ஸ் நிறுவனத்துல முதலீடு போட்டவங்க தான் புகார் அளிக்க முடியுமா, நான் சென்ட்ரியோ நிறுவனத்துல முதலீடு போட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதனுடைய அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய புரிதல் அந்த அளவுக்கு தான் இருக்கு. அந்த eow போலீஸினுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேயே நியோமேக்ஸ் மற்றும் அதன் துணை நிறுவனங்கள், அதாவது 1+44 பட்டியலிடப்பட்ட 44 துணை நிறுவனங்களிலும் முதலீடு செய்தவர்கள் இந்த புகாரை அளிக்கலாம். வெறுமனே நியோமேக்ஸ் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. நியோமேக்ஸ், சென்ட்ரியோ அதனுடைய பல்வேறு பெயர்கள்ல இந்த ப்ராப்பர்ட்டிஸ் லிமிடெட், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் லிமிடெட்னு வந்து வச்சிருந்த அந்த 44 வகையிலான துணை நிறுவனங்களிலும் முதலீடு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நியோமேக்ஸுங்கிற ஒரு பேரை சொல்லி, சென்ட்ரியோ குரூப் அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லி யாரெல்லாம் இது போன்ற அந்த மோசடியில் ஈடுபட்டாங்களோ அல்லது நீங்க முதலீடு செய்திருந்தீங்களோ அவர்கள் எல்லாமே இந்த eow போலீஸ்ல நீங்க இந்த நியோமேக்ஸ் அப்படிங்கிற பிரிவின் கீழே புகார் அளிக்க தகுதியானவர்கள். இந்த பட்டியலில் இருக்கிற இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த துணை நிறுவனங்கள்ல முதலீடு செய்தவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா அவசியம் நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த புகார்ல பங்கேற்கலாம். அடுத்து என்ன விவரங்கள் தேவை அப்படின்னா, முதல்ல புகார் அளிப்பவர்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அவருடைய பேர் என்ன, அவருடைய முழு முகவரி என்ன, அவருடைய தொலைபேசி எண் என்ன. அடுத்து அவர் எந்த நிறுவனத்துல முதலீடு போட்டிருக்காரு, முதலீடு செய்த தேதி, அந்த பாண்டிலேயே இருக்கக்கூடிய கஸ்டமர் ஐடி, அடுத்து டெபாசிட் தொகை, அடுத்தது இந்த முதலீட்டை யார் மூலமாக நீங்க முதலீடு செய்தீங்க, அந்த ஏஜென்ட் யார், உங்களை அறிமுகப்படுத்தினது யார், உங்களை கூட்டிட்டு போனது யாரு, உங்களை இன்னார் அறிமுகம் செய்து இன்னார்கிட்ட கூட்டிட்டு போய் அவரு தான் என்கிட்ட பணம் வாங்கினார், அவர் தான் பாண்டு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான அந்த விவரங்கள் இருந்ததுன்னா அது பற்றின விவரங்கள். அதாவது ஏஜென்ட்டுகள் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல உங்களை அறிமுகப்படுத்தினது யாரு, சம்பந்தப்பட்ட ஏஜென்ட் யாரு, அது போன்ற நபர்கள், அவர்களுடைய தொலைபேசி எண்ணும் தெரிந்ததுன்னா அந்த தொலைபேசி எண்ணையும் குறிப்பிட்டு உங்களுடைய அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அந்த புகாரினுடைய முகப்பு பக்கத்துல அவசியம் மறக்காம ஒட்டிருங்க. கூடவே உங்களுடைய ஆதார் கார்டினுடைய நகல் அவசியம். அடுத்தது இந்த முதலீடு பற்றின அந்த டீட்டெயில்ஸ்க்கு ஆதாரமா அந்த அசல் பாண்டினுடைய ஜெராக்ஸ். இப்ப பதிவு தபால்ல தான் நீங்க அனுப்ப போறீங்க. அதனால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், யார் புகார் கொடுக்கறதுக்காகவும் நான் உனக்கு புகார் கொடுக்கறதுக்காக உதவி செய்யறேன் அப்படிங்கிற பேர்ல சில இடங்கள்ல சில ஏஜென்ட்டுகள், சில புரோக்கர்கள் அசல் பாண்டுகளை கலெக்ட் செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. அதனால யாரை நம்பியும் தயவு செய்து உங்களுடைய அசல் பாண்டுகளை புகார் கொடுக்குறங்கிற பேர்ல வாங்குறதுக்கு ஒத்துக்காதீங்க. நீங்க இப்போதைக்கு புகார் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 நாள் கழித்தோ அல்லது ஒரு மாதம் கழித்தோ அல்லது சில மாதங்கள் கழித்தோ eow போலீசார் உங்களை கண்டிப்பாக நேரில் அழைப்பார்கள். நேரில் அழைக்கும் பொழுது அவர்கள் உங்களுடைய புகாரை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுடைய அசல் பாண்டை eow போலீசார் மட்டுமே வாங்குவதற்கு தகுதியானவர்கள், உரிமையானவர்கள். eow போலீசாரை தவிர வேறு எந்த நபரிடமும் அசல் பாண்டை யாரும் ஒப்படைத்து மீண்டும் ஏமாந்து விடாதீர்கள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாகவே நாம் இந்த இடத்துல பதிவு செய்திடுறோம். அப்ப இப்போதைக்கு புகார் கொடுக்கும் பொழுது நீங்க கைவசம் வச்சிருக்கக்கூடிய அந்த அசல் பாண்டினுடைய ஜெராக்ஸ் பிரதியை மட்டும் இணைத்தால் போதுமானது. அந்த பாண்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே புகார்ல நீங்க சொல்லிட போறீங்க. புகார் எந்த ஃபார்மட்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. ஏன்னா நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. பாதிக்கப்பட்டது வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறா அப்படின்னா உங்களோட பேரை சொல்ல போறீங்க, உங்களுடைய முகவரியை சொல்ல போறீங்க, உங்களுடைய தொலைபேசி எண் சொல்ல போறீங்க. அடுத்தது இந்த முதலீட்டை யார் சொல்லி என்ன தேதியில எப்போ போட்டீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விவரத்தை சுருக்கமா ஒரு மனுவாக எழுதி உங்களுக்கு புரிந்த மொழியில், உங்களுக்கு தெரிந்த மொழியில், அல்லது உங்களுக்கு நேரடியா எழுத படிக்க தெரியலன்னு சொன்னாலும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய உதவியை நாடி, வயது மூத்த குடிமக்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய பேரப்பிள்ளைகள்கிட்ட கேட்டு, அது போன்ற நபர்களுடைய உறவினர்களுடைய உதவியை நாடி அவங்களுடைய மொழியில புகார் எழுதினாலே போதும். அப்ப புகார் கொடுக்கறதுக்கு தேவையான டீட்டெயில்ஸுங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களை பத்தின தகவல் அவசியமானது. ரெண்டாவது, இந்த கம்பெனியில அந்த பாண்டில் இருக்கிற டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணாலே போதுமானது. அப்ப அந்த வகையில நீங்க இந்த புகாரை பதிவு செய்யலாம். அடுத்தது, இந்த வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள்ல வசிக்கிறவங்களும் இந்த அடிப்படையில தாராளமாக அவர்கள் பதிவு செய்யலாம். இன்னும் சொல்லப்போனா சிலருடைய இந்த தொலைபேசி அழைப்புகள்லாம் இராணுவத்துல பணியாற்றி கொண்டு இருப்பவர்கள் கூட நியோமேக்ஸில் முதலீடு செய்திருக்கிறாங்க. அவர்களும் இந்தியாவினுடைய ஒரு எல்லை பகுதியில இப்ப இராணுவ பணியில இருக்கிறாங்க. அவர்கள் எப்படி புகார் அளிக்கிறது அப்படிங்கிற அந்த வாய்ப்பையும் கேட்டிருந்தாங்க. அவர்கள் அங்கிருந்தே புகார் அளிக்க வாய்ப்பு இருக்குதுன்னா இப்பதான் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்ல வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் ஷேர் பண்ண முடியும், இமெயில் வழியாகவே நம்ம வந்து பரிமாறிக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க கைவசம் அங்கே டாக்குமெண்ட் இல்லைனாலும் அவங்களுடைய உறவினர்கள்ட்ட சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் எடுத்து அனுப்ப சொல்லி அவருடைய இமெயில் வழியாக அந்த புகாரை eow போலீஸினுடைய அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மின்னஞ்சல் முகவரியில் நீங்கள் அனுப்புறதாக இருந்தாலும் அதுலேயும் இப்போ நம்ம நேரில் என்னெல்லாம் நம்ம டாக்குமெண்ட் கொடுக்குறோமோ அதுபோல் ஒரு ஏற்பாட்டை அவங்க வந்து செய்து கொண்டு அவங்களுடைய கையெழுத்திட்டு அவங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டி அதை அப்படியே ஸ்கேன் பண்ணி ஒரு PDF file ஃபார்மேட்டில் eow போலீஸாருக்கு அதில் வந்து அனுப்புறது அப்படிங்கிறத அவங்க செய்யலாம். இதிலிருந்து இதில் வேற எதுவும் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு அடுத்த வீடியோவில் அது குறித்த தெளிவுகளை நாங்கள் கொடுக்க முயற்சி செய்கிறோம். angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னால் angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.